அட்சய திருதி நாளில் நகை, மஞ்சள், கல் உப்பு ஆகியவற்றை வாங்கி வீட்டில் வைத்தால் வாழ்வில் செல்வம் பெருகும் என்பது ஆண்டாண்டு கால ஐதீகம். எனவே இந்த நாளில் பெரும்பாலான மக்கள் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளை வாங்குவர். அதன்படி இந்த வருட அட்சய திருதி நாள் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பெரும்பாலான மக்கள் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு இன்று அட்சய திருதி பண்டிகையை முன்னிட்டு ஜுவல்லரி கடை வாசல்கள் முன்பு வாழைமரம் தோரணங்கள் கட்டப்பட்டு பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை உற்சாகத்துடன் வரவேற்பதுடன் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பொருள்களும் வழங்குவதால் நகைக்கடைகளில் நகைகள் வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர்ப்பகுதியில் உள்ள ஐயா ஜுவல்லரியில் குறைந்த கூலி சேதாரத்துடன் நகைகள் வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பொருட்களாக அச்சய பாத்திரம் வழங்கப்பட்டது. வாடிக்கையாளர்கள் ஆர்வத்துடன் நகைகளை வாங்கிச் சென்றனர். தங்கத்தின் விலை மளமளவென உயர்ந்துள்ள நிலையிலும் தங்கத்தை வாங்கியே தீர வேண்டும் என்று மக்கள் போட்டி போட்டு வாங்கி செல்கின்றனர்.
ஆ, செய்கூலி கிடையாது, வேஸ்டேஜ் ரொம்ப கம்மி, ஹால்மார்க்கிங் சார்ஜ் கிடையாது, ஹெச்ஓடி இது வந்து வரி கிடையாது. வெள்ளியெல்லாம் இன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே நெட் ரேட்டு கொடுக்குறோம். இந்த ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம், அச்சய பாத்திரம் கொடுக்குறோம். கஸ்டமர் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. கஸ்டமர் தான் எங்களுக்கு மெயின், அவங்க தான் எங்களுக்கு தெய்வம் மாட்டோம் எல்லாமே.
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். இங்கே அக்ஷய திருதிக்கு இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். அக்ஷய திருதிக்காக நகை எடுப்போன்றதுக்கு ஐயா ஜுவல்லரி வந்திருக்கோம். பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்கு. அடுத்து வாங்கிட்டு வந்தால் கண்டிப்பாக வாங்குவோம்.
இந்த அட்சய திருதியை முன்னிட்டு நாங்கள் திருத்துறைப்பூண்டி ஐயா ஜுவல்லரிக்கு வந்தோம். அந்த வெரைட்டிஸ்லாம் ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருக்குது. நியாயமாக ரேட்டும் கொடுக்குறாங்க ஓரளவு. அதனால் இன்னைக்கு எப்படி வருஷம் வருஷம் நாங்கள் வாங்குவோம், இந்த வருஷமும் வந்திருக்கோம்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.